அன்பான பார்வையாளர்களே, இன்று நம்ம பயணம் செய்யப்போகும் தலம் நாகப்பட்டினம் மாவட்டத்திலுள்ள திருக்கண்ணங்குடி நீலமேகப் பெருமாள் திருக்கோவில். இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கு அருள் புரியும் பெருமாள் நீலமேகன் என அழைக்கப்படுகிறார். அந்த பெயருக்கேற்க மழை மேகம் போல நீல நிறத்தில் பக்தர்களை அருள் புரிகிறார். ஸ்தல புராணம். பழங்காலத்தில் சுக்ராச்சாரியர் இங்கு கடுமையான தவம் செய்தார். அவருடைய தவத்திற்கு மகிழ்ந்து பெருமாள் இங்கு காட்சி தந்தார். அந்த வடிவமே இன்று நீலமேக பெருமாள் என போற்றப்படுகிறது. மேலும் ஒரு புராணக் கதை. மகாபாரத காலத்தில் பாண்டவர்கள் வனவாசம் செல்லும் முன் இங்கு வந்து வழிபட்டதாகவும், அவர்கள் அருள் பெற்றதால்தான் குருக்ஷேத்திர போரில் வெற்றி பெற்றார்கள் என்றும் கூறப்படுகிறது. பெருமாள் திகழும் வடிவம். பெருமாள் சங்கு, சக்கரம், கதாயுதமுடன் நிலவொளி கலந்த கருமேகம் போன அழகாக தாயார் அருகிலிருந்து பக்தர்களின் வேண்டுதல்களை கேட்டு அருள் புரியும் வடிவத்தில் இருக்கிறார். பெருமாள் பெயர் நீலமேக பெருமாள், தாயார் பெயர் சேனகநாயகி. அழகும் சிறப்பும். இங்கு பெருமாள் தரிசனம் செய்தால் மழை, செழிப்பு, வளம் நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. விவசாயிகள் மத்தியில் இந்த கோவிலுக்கு மிகுந்த பற்று உள்ளது. நீலமேகம் போல உலகை தாங்கி நிற்கும் பெருமாள் என்ற பெயர் இங்கு முக்கியமாக போற்றப்படுகிறது. பெருமாள் தரிசனத்தின் பலன்கள். மழை வேண்டி பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் மழை பெய்யும். சந்தான பாக்கியம் வேண்டுவோர் தம்பதிகள் இங்கு வழிபட்டால் விரைவில் பிள்ளை பேறு கிடைக்கும் என்று நம்பிக்கை. சுக்கிர கிரக தோஷம் நீங்க வேண்டும் என்ற பிரார்த்தனைக்கும் இங்கு தரிசனம் சிறப்பு. விழாக்கள். ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் பிரம்மோற்சவம் மிக விமர்சையாக நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி அன்று பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் கூடுவார்கள். மேலும் ஆடி மாத திருவிழா விவசாயிகள் முக்கியமாக கொண்டாடும் ஒன்று. கோவில் அமைப்பு. கிழக்கு நோக்கி உயர்ந்த ராஜகோபுரம் அமைந்துள்ளது. உள்ளே நுழைந்தவுடன் சேனகநாயகி தாயார் சன்னதி வருகிறது. அதன் பின்னர் மூலவரான நீலமேக பெருமாள் அழகாக அருள் புரிகிறார். உப ஆலயங்களில் ஆஞ்சநேயர், ஆழ்வார்கள் மற்றும் கருடாழ்வார் சன்னதிகள் உள்ளன. பக்தர்கள் அனுபவம். பெருமாளின் சன்னதியின் நின்று தரிசனம் செய்தால் மழை மேகம் வந்து நம்மை சூழ்ந்தது போல மனம் குளிர்ந்து போகிறது என்று பக்தர்கள் உணர்கிறார்கள். அதே நேரம் பெருமாளின் முகத்தில் இருக்கும் சிரிப்பு நம் மனக்கவலைகளை நீக்குகிறது. எப்படிச் செல்வது? இந்த திருக்கோவில் நாகப்பட்டினத்திலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருக்கண்ணங்குடி செல்லும் பேருந்துகள் எளிதாக கிடைக்கின்றன.
அருகில் உள்ள ரயில் நிலையம் நாகப்பட்டினம். அன்புடையோர்களே, இன்று நாம் கண்டது திருக்கண்ணங்குடி நீலமேக பெருமாள் கோவில் பற்றிய மகத்துவம். நீங்களும் ஒருமுறை இந்த தலத்தை தரிசித்து நீலமேக பெருமாளின் அருளை பெற்று உங்கள் வாழ்க்கை வளமாக செழிப்பாக அமைந்திடுங்கள். இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய தல வரலாற்றோடு சந்திப்போம்.